வணக்கம். வேர்ல்ட் இன்று செய்திகளிற்காக நான் ஹரிணி. Gaza பகுதியில் ஹமாஸால் சிறைப்பிடிக்கப்பட்ட மேலும் ஆறு பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிய ராணுவம் மீட்டுள்ளதாக பிரதமர் நேதன்யாகு தெரிவித்தார். ஒரே இரவில் நடத்தப்பட்ட நடவடிக்கையில் தெற்கு Gaza வில் உள்ள கான்யூனிஸின் பகுதிகளிலிருந்து மேலும் ஆறு பணைய கைதிகளின் உடல்களை மீட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை I D F தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவ உளவுத்துறை வழங்கிய உளவு தகவலின் உதவியுடன் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் மீட்கப்பட்ட பணைய கைதிகளின் சடலங்கள் Israel உக்கு அனுப்பப்பட்டதாகவும் I D F கூறியது. இந்த ஆறு பணைய கைதிகளில் ஐந்து பேர் இறந்துவிட்டதாக நம்பப்படுவதாக முன்னர் பகிரங்கமாக அறிவித்த இஸ்ரேலிய ராணுவம் அவர்களது உடல்களை ஹமாஸ் Gaza வில் வைத்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தது. அந்த உடல்கள் ஹமாஸால் எங்கே வைக்கப்பட்டுள்ளன என்ற உளவு தகவலின் அடிப்படையில் சென்று பார்த்தபோது ஐந்து பேரின் உடல்களுடன் மேலதிகமாக ஆறாவது பணைய கைதியின் உடலும் கிடைத்தது. கான்யூனிஸில் உள்ள ஹமாஸ் சுரங்கப்பாதையில் இஸ்ரேலிய துருப்புக்கள் நுழைந்து உடல்களை மீட்டெடுத்ததாக பாதுகாப்பு அமைச்சர் யோவ் காலண்ட் தெரிவித்தார். இந்த போரின் இலக்குகளை அடைய நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம். பணைய கைதிகளை Israel உக்கு திருப்பி அனுப்புவது மற்றும் ஹமாஸை முழுமையாக அகற்றுவது ஆகியவையே போரின் இலக்குகள் என்று காலண்ட் கூறினார். இஸ்ரேலிய துருப்புக்கள் சுமார் பத்து மீட்டர் ஆழத்தில் ஒரு சுரங்கப்பாதையை கண்டுபிடித்தனர். இது பணைய கைதிகளின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலத்தடி பாதைக்கு போக வழி ஏற்படுத்தி கொடுத்தது என்று I D F கூறியது. அந்த வழியில் சுரங்கப்பாதைக்குள் ஆயுதங்கள் மற்றும் வெடிப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டு நடுநிலைப்படுத்தப்பட்டன. ஒரு அறிக்கையில் இஸ்ரேலிய பிரதமர் நேதன்யாகு ஹமாஸால் கொல்லப்பட்ட பணைய கைதிகளின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்தார். எங்களின் பணைய கைதிகள் உயிருடன் இருப்பவர்கள் மற்றும் இறந்தவர்கள் அனைவரையும் திருப்பி அனுப்ப இஸ்ரேலிய அரசு தொடர்ந்து அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்றார். பிரதமர் நேதன்யாகு அதற்கு முன்னதாக பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்மார்ட்டுடன் பேசினார். Gaza விலிருந்து மீட்கப்பட்ட ஆறு பணைய கைதிகளின் குடும்பங்களுக்கு பிரிட்டிஷ் பிரதமர் தனது இரங்கலை தெரிவித்தார். மீட்கப்பட்ட ஆறு உடல்களில் ஒன்று இஸ்ரேலிய பிரிட்டிஷ் பிரஜையின் உடல். இரு பிரதமர்களும் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ராஜதந்திர முயற்சிகள் குறித்தும் விவாதித்தனர். மேலும் Gaza போரில் தவறான கணக்கீட்டின் தாக்கம் அனைத்து தரப்பினருக்கும் பெரும் செலவை ஏற்படுத்தும் என்பதால் பிராந்திய போர் விரிவாக்கத்தை தடுப்பது அவசர தேவை என்று இரு பிரதமர்களும் ஒப்புக்கொண்டதாக பிரிட்டிஷ் பிரதமரின் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Israel இன் தற்காப்பு உரிமைக்கான பிரிட்டனின் உறுதிப்பாட்டை பிரிட்டிஷ் பிரதமர் மீண்டும் தெரிவித்தார். மேலும் பிராந்திய பாதுகாப்பை நிலைநிறுத்துவதற்கு கூட்டாளர்களுடன் தொடர்ந்து பணியாற்றுவதாகவும் கூறினார்.
இறுதியாக Gaza வுக்கான உதவிகள் அதிகரிப்பதை உறுதி செய்யவும் சர்வதேச சட்டம் எல்லா நேரங்களிலும் நிலைநிறுத்தப்படுவதை உறுதிப்படுத்தவும் பிரிட்டன் தயாராக இருப்பதாக அவர் நேதன்யாகுவுக்கு தெரிவித்தார். நேதன்யாகு அலுவலகத்திலிருந்து இந்த தொலைபேசி அழைப்பு குறித்து உடனடி அறிக்கை எதுவும் இல்லை. Lebanon இன் ஹெஸ்போல்லாவுடன் Israel ஒரு பெரிய விரிவாக்கத்திற்கு தயாராகி வருவதால் இஸ்ரேலின் ஈர்ப்பு மையம் படிப்படியாக Gaza பகுதியிலிருந்து வடக்கு பகுதியில் Lebanon எல்லைக்கு நகர்கிறது என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் யோவ் காலண்ட் கூறுகிறார். அது பற்றி அவர் மேலும் கூறிய போது, Gaza வில் ஹமாஸின் பலத்தில் பெரும் பகுதியை அழித்துவிட்டோம். மீதமுள்ள ஹமாஸை அழிக்கும் வேலை தொடர்கிறது. அதற்கு முழுமையான ராணுவ பலம் அவசியமில்லை. ஆனால் Lebanon இலிருந்து ஹெஸ்போல்லாவுடன் பெரிய அளவிலான மோதலுக்கான அச்சுறுத்தல் தொடர்ந்தும் அதிகரித்து வருகிறது. தற்போது அந்த களமுனையில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. அதனால் நமது ராணுவ ஈர்ப்பு மையம் தெற்கில் Gaza விலிருந்து வடக்கில் Lebanon எல்லையை நோக்கி நகர்கிறது. படிப்படியாக எமது ராணுவ பலத்தை Lebanon எல்லைக்கு நகர்த்தும் மாற்றத்தில் இருக்கிறோம். தெற்கில் Gaza விலும் வேறு சில பணிகள் உள்ளன. Gaza வில் எமது பணைய கைதிகள் உள்ளனர். அவர்களை அழைத்து வர வேண்டும். இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். முடிவுகளை அடைவதில் வெற்றி பெறுவோம் என்று நம்புகிறேன். மீதி பணைய கைதிகளை விடுவிப்பது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்றார். வடக்கு இஸ்ரேலில் உள்ள இஸ்ரேலிய ராணுவத்தின் முப்பத்தி ஆறாவது படைப்பிரிவின் தளத்திற்கு பயணம் செய்த போது செய்தியாளர்களுடன் பேசிய காலாண்ட், நாங்கள் வடக்கு இஸ்ரேலில் இடம்பெயர்ந்த மக்களை திரும்பவும் அவர்களது வீடுகளுக்கு அனுப்ப விரும்புகிறோம். அவர்களை பாதுகாப்பாக திருப்பி அனுப்புவதற்கு வடக்கு எல்லையில் ஹெஸ்போல்லாவின் அச்சுறுத்தல் முழுமையாக அகற்றப்பட வேண்டும். அதை ஒரு ராஜதந்திர ஒப்பந்தத்தில் செய்ய முடியுமானால் ஒப்பந்தத்தில் செய்வோம். இல்லையெனில் Israel ராணுவ ரீதியாக செயற்பட்டு ஹெஸ்போல்லாவின் அச்சுறுத்தலை முழுமையாக அகற்றும். அதை நாங்கள் Gaza பகுதியில் வெற்றிகரமாக செய்து காட்டியுள்ளோம். Lebanon எல்லையிலும் செய்து காட்டுவோம் என்று எச்சரித்துள்ளார்.